நான் போயிட்டு ஆவியானவர் நடத்த ஆரம்பிச்சிட்டார். எனக்கு ஒரு ஆர்சி சகோதரி சிஸ்டர் சுப்பீரியர் மே அவங்க என்ன பண்றாங்க, அந்த காதலால் என்னை ஹாஸ்டலில் சேர்க்கும் போது நான் அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருந்தேன் அவர் ஞாபகத்தில். அப்போ அந்த சிஸ்டர் பாருங்க, யாரு கொண்டும் தூதர்கள் எப்படியெல்லாம் நியமிக்கிறார் பாருங்களேன். ஆர்சி பைபிள் அவங்களுக்கு யாரோ பரிசுத்த வேதாகமும் கொடுத்துருக்குறாங்க. பரிசுத்த வேதாகமெல்லாம் ஆர்சி வீட்டில் இருக்காது. பா நீங்கள் யாருன்னா ஆர்சி இருக்கீங்களா? இங்கே ஆர்சிலேருந்து ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கீங்களா? ரோமன் கேத்தலிக் திருவிவிலியம் தான் இருக்கும். பரிசுத்த வேதாகமம் இருந்ததுன்னா ஃபாதர் வந்தோன்னா என்ன இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கு, எதெல்லாம்
பரிசுத்த வேதம்.
ஃபாதர் வந்தோன்னா அதை பார்ப்பாரு, என்ன நம்ம பைபிள் எங்க, என்ன இது இருக்கு, அப்ப இது யார் பைபிள்? கர்த்தருடைய வார்த்தை புனைக்கப்பட்டிருக்கு. வார வார்த்தைகளுடைய வடிவம் தான் மாறி இருக்கு தவிர எல்லாம் கர்த்தருடைய வார்த்தை. அந்த ஊழிய அவங்க ஹெச்எம் வந்து எனக்கு அந்த பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்தாங்க. அப்பெல்லாம் நான் எடுத்து இப்படி பிரிச்சுட்டு சும்மா அப்படி அழுவனை தவிர எனக்கு படிக்க மாட்டேன். அந்த வேதாகமத்துல தான் கர்த்தர் என்ன பண்ண சொல்றாரு, என்னை எடுத்து அட்டவணையை பாருன்னாரு. அட்டவணையில ஃபுல்லா பழைய ஏற்பாடுல பாக்குற ரோமரு இல்லை, புதிய ஏற்பாடுல பாக்குற ரோமர்னு இருக்கு.
இல்ல.
ஏன் திருவிவிலியத்துக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை கொடுக்குறாரு? திருவிவிலியத்துல என்னங்க வரும்? ரோமரு, உரோமையர், ஊ ரோமையர். எனக்கு கேட்டது எப்படி? ரோமர், உரோமையர்னு இருக்கு. அதனால தான் என்ன என்ன பண்ற, திருவிவிலியமா இருக்கு. ஆனா பரிசுத்த வேதாகமத்துல கர்த்தர் நடத்த ஆரம்பிச்சாரு. ரோமர் இருந்தது எட்டாம் அதிகாரம் எடுனாரு. பட்டுன்னு என்ன பண்ண நடத்த ஆரம்பிச்சாரு.
எடுத்து.
இன்னி வரையிலும் நம்மளை நடத்திட்டு இருக்காரு. ஏன்னா ஆவியானவர் எங்க பேசுறாரு?
ஆமென்.
இருதயத்துல பேசிட்டு இருக்கிறாரு. இருதய நிறைவினால் வாய் பேசும். அவர் தான் நம்மள என்ன பண்ணிட்டு இருக்காரு, பேச வச்சுட்டு இருக்கிறாரு. எட்டாம் அதிகாரம் எடுனாரு, எடுத்தேன். பதினஞ்சாவது வசனம் படினாரு. அந்த படி அந்த படி நீங்கள்
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்
அடிமைத்தனத்தை அப்பா
அப்பா
அப்பா பிதா என்று கூப்பிடுகிற புத்திர
புத்திர சுவிகாரத்தின்
புத்திர சுவிகார ஆவியை.
சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
ஆவியை. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அந்தபடி திரும்பவும் நீங்கள் பயப்படுகிறதற்கு. அப்ப ஏற்கனவே என்னத்துக்கு பயந்துட்டு இருக்கிறேன் நானு? எல்லாத்துக்கும் பயம். அப்ப நீ மறுபடியும் பயப்படுறதுக்கு நீ அடிமை இல்ல சாமி, நீ அடிமை இல்ல.
பயந்து இல்லை.
நீ அப்பான்னு கூப்பிடுற, நான் அப்பாவா இருக்க, நீ மகளா இருக்க. என்னை ஃபர்ஸ்ட் வாரத்திலே உள்ளத்தை உடைக்க வச்சார். ஃபர்ஸ்டெல்லாம் நான் வேற ஒரு விதத்துல அழுதுட்டு இருந்தேன். அன்னைக்கு சந்தோஷத்துல உள்ளத்தை உடைக்க ஆரம்பிச்சாரு. இருபத்தெட்டாவது வசனத்துல, அன்றியும் தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது அறிந்திருக்கிறோம்.
அப்ப என் வாழ்க்கையில நடந்த அத்தனை நன்மைக்காப்பா. இன்னைக்கு நடந்துச்சு, எவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சுல்ல. நான் பாவ சேர்த்து எல்லாத்தையும் பண்ணல. எங்க அம்மாவை கஷ்டப்பட்டது, குடும்பத்தை அவமானப்படுத்துறது, கல்லூரி வாழ்க்கை, எந்த காலேஜில் நான் ஓடி வந்தேன்னு ஒரு வருஷம் முடிச்சுட்டு மறுபடியும் அந்த காலேஜில் போய் கேட்குறேன், நான் படிக்கிறேன் சிஸ்டர், செகண்ட் இயர் ஜாயின் பண்ணுறேன், பிஏ ஹிஸ்ட்ரி நான் ஜாயின் பண்ணுறேன். நான் சிஸ்டர் சொல்லிட்டாங்க, என் காலேஜில் படிக்காத பொண்ணுங்க இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ஒழுக்கம் இல்லாத பொண்ணு என் காலேஜுக்கு வேண்டான்ட்டாங்க. அசிங்கமாக வெளியே வந்தேன்.
கர்த்தர் அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
ஆமென்.
எனக்கு அன்னைக்கு அவங்க புறம்பே தள்ளந்தால தான் நான் வெளியே வந்தேன். சரி, எம்ஏ பாப்புலேஷன் ஸ்டடீஸ் போட்டேன், எப்படியாவது நான் எஸ்ஐ டைரக்ட் எஸ்ஐ ஆகணும்னு சொல்லிட்டு போட்டேன். இன்னும் ஒரே ஒரு அரியர் நான் டிகிரி முடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது மறுபடியும் எனக்கு யூஎஸ்ஆர்பிலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட், எல்லாம் காமனாக ஃபுல்லாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க, டைரக்ட் பிஜிக்கு எஸ்ஐ கிடையாது, யூஜி முடிச்சிருக்கணும், plus two plus three U G முடிச்சிருக்கணும், அப்புறமா தான் பிஜி இது பண்ணணும், டைரக்ட் பிஜி பண்ணவங்களுக்கு எஸ்ஐ செலெக்ஷன் கிடையாதுன்ட்டார். அவ்வளோதான். எனக்கு மறுபடியும் ஒரு பெரிய அடி. என் பிள்ளைங்க சரி இதுக்கு மேலே நான் படிக்க முடியாது, போதும் என் பசங்களை படிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இழந்த படிப்பை என் பிள்ளைங்க படிக்கணுன்றதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் கரெக்டாக எனக்கு பலன் கொடுத்தார் படிக்கிறதுக்கு. எப்படி எங்கள் வீட்டுக்காரு டென்த்து மார்க் எவ்வளோ தெரியுங்களா? டோட்டலே தொண்ணூற்றி ஏழு. டோட்டலே அவர் என்னது தொண்ணூற்றி ஏழு, டென்த்தில் ஃபெயிலு, நானும் ஃபெயிலு. இப்படியெல்லாம் ஒரு முட்டாளுங்களுடைய பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? அதுவும் போலீஸ்கார பசங்க எப்படி இருப்பாங்க? ஆனால் பிள்ளைகளை யார் வளர்க்கறதுங்க?
கர்த்தர்
கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகள். நம்மளுக்கு வசனம் இருக்கு இல்லைங்களா, அவர் நமக்கு கொடுத்த பிள்ளைகள் ரெண்டு பேரையும் படிப்பு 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 ஃபுல் அண்ட் ஃபுல் வசனத்துல அவங்க வசன பேரோட போட்டோ போட்டு, ஒருவன் ஞானத்தில் குறை உள்ளவனா யாக்கோபு ஒண்ணு, ரெண்டு பேர் போட்டோவும் போட்டு வசனத்தை போட்டு அவங்க ஸ்டடி டேபிளுக்கு மேலே வச்சிருவேன். நீ அவரை கேட்டு கேட்டு நீ அவரை கேளு, இங்கெல்லாம் கேட்காது, என்கிட்ட கேட்காது, யார்கிட்ட கேட்காது, கேட்டு படிங்கப்பான்னு சொல்லி இது பண்ணி கர்த்தர் இந்த குடிகார குடும்பத்துல இருந்து பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு அவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரியவன் பி அவன் கையில ஒன்பது மா ஒன்றரை வயசு குழந்தைய கூப்பிட்டுட்டு போயிட்டு டிஜிபி ஆஃபீஸில் சென்னையில கேட்டேன், என் பையனுக்கு எனக்கு போஸ்டிங் வரல, எங்க ட்ரைனிங் ஆர்டர் வரல அப்படின்னு கேட்கும்போது அங்கே என்னை அவமானப்படுத்தி அனுப்புனாங்க. ஏமா நீ ஒழுங்கா செஞ்சிருந்தா உனக்கு ஆர்டர் வரப்போகுது, போமா அடுத்த பேட்ச்ல செலக்ட் பண்ண போமா அப்படின்ட்டாங்க. என் குழந்தைய வச்சு நானும் எங்கள் அம்மாவும் அழுதுகிட்டே வெளியே வந்தோம். எந்த ஆஃபீஸில் அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிச்சாங்களோ அதே டிஜிபி ஆஃபீஸ் சென்னையில் மெரினா பீச் லைட் ஹவுஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல வெள்ளை கலர் பில்டிங் இருக்கு பாருங்க, பெரிய ஐஜி ஆஃபீஸு. அது உள்ள என் கர்த்தர் எனக்கு கொடுத்த மூத்த மகன் குரூப் டூ ஆஃபீஸராக இன்னைக்கு அதில் உட்காந்துருக்கிறான், அசிஸ்டண்டா உட்காந்துருக்கான்.
ஆமென். ஹalleluya.
அவனை பார்த்து பெரியவன். ஏன்னா வார்த்தை வலிமை உள்ளது, எங்கு தாழ்த்தப்பட்டாய் அங்கு உயர்த்தப்படுவாய்.
ஆமென். உயர்த்தப்படுவார்.
அந்த ஆபீஸுக்கு நான் போயிட்டு என் பையன் டேபிள் பக்கத்துக்கு போய் யாரு யார் மேடம் யாரு மேடம் எங்க அம்மான்ற அவன். எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷம், உங்க பையனா? நேற்று ஒரு என் ஸ்டேட்டஸ்ல பார்ப்பீங்க, ஒரு ஹெட்கான்ஸ் ஒருத்தருடைய பையன் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆயிட்டான். எவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ என் பிள்ளைங்க அப்படி ஆயிட்டாங்க. சின்னவன் மக்கு மன்னாரு, பெரியவன் அறிவாளி நல்லா படிப்பான், சின்னவன் ஆப்போசிட். ஏன் இதையும் சொல்றேன் அப்படின்னா, யாரும் ரொம்ப அறிவாளிகளும் கிடையாது, முட்டாளும் கிடையாது. பசங்களை ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பாருங்க. உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க கொடுத்தாங்கன்னு ஒரே மாதிரி பாருங்க, அதை மாத்தி மாத்தி பார்க்காதீங்க. குழந்தைங்களை ஏற்றத்தாழ்வுகள் பார்க்காதீங்க. அவன் டென்த்து நான் வேலை வேலைன்னு ஓடுறதால டென்த்து எக்ஸாம் டைமுக்கு முன்னாடி அப்ளிகே இது கொடுக்குறாங்களா டைம் டேபிள், டைம் டேபிள் வந்தோடனே எடுத்து வச்சுக்கின்னு தமிழ் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் செல்லம்மா தமிழ் நான் கேள்வி கேட்குறேன் பதில் சொல்லணும்டி அப்படின்னு கேள்வி கேட்குறேன்.
பதிலே சொல்ல மாட்டேன்னா கீழே குனிஞ்சுக்கிறான். என்னப்பா சொல்லுப்பா, கேள்வியில ஒரு ஒரு இது ஒன் மார்க் கொஸ்டின்லேயே இதுலயே பதில் இருக்கு, சொல்லு சாமி சொல்லு சாமி நான் கூட சொல்லலை. எனக்கு ரொம்ப கஷ்டம். என்னடா அதுன்னு பார்த்தா அவனுக்கு எழுத்து குட்டி படிக்க தெரியல, எழுத்தின் வடிவமே தெரியலைங்க. டென்த்து ஸ்டூடெண்ட்டுங்க மெட்ரிகுலேஷன் படிக்கிறான் டான் போஸ்கோல. நம்ம நினைக்கிறோம் பசங்க டியூஷன் போகிறாங்க, படிக்கிறாங்க, நல்லா படிச்சுக்குவாங்கன்னு. ஒரு நாளாவது நம்ம பசங்க கூட உக்காந்து என்ன படிக்கிறாங்க ஏது பார்க்குறோமா? ஒன்றுமே இல்லை. என் பையனை பார்த்தேன். அடுத்தது போயிட்டு லீவ் போட்டேன். வரும்போதே ஒன்று வாங்கிட்டு வந்தேன். என்ன வாங்கிட்டு வந்திருப்பேன்?
ஏபிசிடி பைபிள் வாய்ப்பாடு.
வாய்ப்பாடு. வாய்ப்பாடு வாங்கிட்டு வந்து காங்காச்சா எல்லாம் டென்த்து பப்ளிக் எக்ஸாமுக்கு டைம் டேபிள் வந்த பிறகு என் பையனுக்கு சொல்லி கொடுத்துட்டு அவன் உள்ளே போயிட்டான் எக்ஸாமுக்குள்ள. நான் வெளியே உட்காந்து ஸ்தோத்திர பலிகள் புக்கை வச்சுன்னு படிச்சுன்னு பயம் எனக்கு. அவனுக்கு பயம் இருந்துச்சோ இல்லையோ, எனக்கு பயம் இல்லை. ரிசல்ட் வந்துச்சு. என் தங்கச்சி மார்க் சொன்னா, எனக்கு மார்க்ஸ் வேண்டாம், பாஸ் ஆ ஃபெயிலான்னு மட்டும் சொல்லு அப்படின்னு. கர்த்தர் சொன்னார், நீ வெட்கப்பட்டு போவதில்லைன்ட்டாரு.
ஆமென்.
நான் ஏன்னா மற்ற பசங்களும் நான் கர்த்தருக்குள்ள வந்த பிறகு ஒவ்வொருத்தரும் எனக்கு ஜப இதுக்கு நம்பர் கொடுப்பாங்க, நம் எக்ஸாம் நம்பரு. ஊருக்கெல்லாம் ஜபம் பண்ணேன். நாளைக்கு என் பிள்ளை ஃபெயில் ஆகிட்டா எல்லாரும் எப்படி எல்லாம் பேசுவாங்க அப்புறம் சொல்லிட்டு நான் கேட்கிறேன். எனக்கு அவனுக்காக நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் ஒரே வார்த்தை சொன்னாரு, நீ வெட்கப்பட்டு போவதில்லை.
ஆமென்.
சரி, அவன் பாஸ் பண்ணிடுவான்னு ஒரு நம்பிக்கை என் தங்கச்சிக்கிட்ட கேட்டேன், அவன் பாஸ்ன்ட்டாங்க. அடுத்தது அவனை கூப்பிட்டுக்கிட்டு, செல்லன இதே ஸ்கூலில் படிக்கிறியா வேற எங்கே படிக்கிறியா? அம்மா நான் ஐவிஎல்ல படிக்கிறேன். ஏன்ப்பா ஐவிஎல்ல படிக்கிறேன்? அங்கே தான் ஹார்ஸ் ரைடிங் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது அப்படின்னா. அப்போ கூட அவனுக்கு படிப்பில் மைண்டு போகலை. அதுக்கப்புறம் எனக்கு அங்கே கொண்டு போயிட்டு நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் போய் சேர்த்தேன். அங்கே கர்த்தர் அழகாக அவனை படிக்க வச்சார். கடைசி நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரர், நாங்கள் இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் நானும் டைவர்ஸ் போட்டு கோர்ட் டைவர்ஸ் ஆகிடுச்சு, பிரிஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் நான் கர்த்தருக்குள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா என்கிட்ட டைவர்ஸ் ஜட்ஜ்மெண்ட் காப்பி இருக்குது. கர்த்தருக்குள்ள வந்த பிறகு கர்த்தர் சொன்னார், தனியாக ஊழியம். எனக்கு சீக்கிய ஆசிரமத்தில் நான் ஜபத்துக்கு போயிருந்தேன். அப்போ சாம் ஜபத்ரான சொன்னார், பெண்கள் நிறைய பேர் தனி ஊழியம் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, கணவன் இருந்து அப்படி பண்ணக்கூடாது, கணவனோட சேர்ந்து தான் பண்ணணும், டைவர்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லும் போது அப்போ நம்ம டைவர்ஸ் பண்ணது தப்பா, அப்போ கணவனை பிரிஞ்சு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இப்போ நான் என்ன பண்ணேன், அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு ஜப கூட்டத்துக்கு அவரை வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வர வச்சு ரெண்டாவது நாள் அவர் வந்தார். மூணாவது நாள் அங்கேயே அவருக்கு ஞானஸ்தானம் கொடுத்து எங்கள் வீட்டில் யாருமே வேணாம், நாங்கள் அவரை கூட்டின்னு வர வேணாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க எங்கள் வீட்டுக்காரர். என் பசங்களும் வேண்டாம்னு சொன்னாங்க. மறுபடியும் என்ன டென் டுவெல்த் எக்ஸாம் டைமில் கஷ்டப்படுத்தாதீங்கம்மா, வேண்டாங்கம்மா அப்படின்னு நான் பெரியவன். இல்லை சாமி, நம்ம யார் யாருக்கும் ஹெல்ப் பண்ணுறோம், அப்பா நம்மளுக்கு இப்படி எல்லாம் விட்டால் நல்லதில்லை அடி, ஏசப்பா சொல்லிட்டாரு கணவன் மனைவி சேர்ந்து தான் இருக்கணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர வச்சாச்சு. வர வச்சு படித்து படித்து சொன்னேன், பசங்க இப்போ டுவெல்த்துங்க பெரியவன், எதுவும் பண்ணாதீங்க, எதுவும் பண்ண மாட்டாரு பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் உச்சக்கட்டம் முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை கேடுன்றதா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அந்த செருப்பு விடுற இடத்துல தான் நான் என்னுடைய இரவு படுக்கையாக இருந்தது. அங்கெல்லாம் நான் ஜெபிக்க கேட்டேன், நிறைய கர்த்தர்கிட்ட கேட்டேன், ஏன் என்னை கூட்டின சொன்னீங்க, டைவர்ஸ் ஆகி நிம்மதியாக நான் பைபிள் படிச்சுன்னு உட்காந்து இருந்தேன், இன்னைக்கு தடையா இருக்கேன் ஏன்ப்பா அப்படி அப்படின்னும் போது தான் ஏசா இருபத்தெட்டு எனக்கு வெறும் அதிகாரம் இருபத்தெட்டுன்னு கனவுல காட்டினாரு. அன்னைக்கு ஏசா இருபத்தெட்டு படின்னு சொன்னாரு. அதனுடைய அவருடைய வாழ்க்கை எப்படியோ அதே போல என்ன ஆயிடுச்சு, கரெக்டாக சின்னவன் டுவெல்த்து படிக்கும்போது அவர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எனக்கு கர்த்தர் வந்து அதிகாரம் இருபத்தெட்டு காட்டினாரு. அன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூலை மாதம் அந்த வார்த்தையை கொடுத்தாரு. ஏசாயா இருபத்தெட்டு, மதுபான பிரியனுடைய நிலைமை, காலையில் மலர்ந்து மாலையில் மலர்கிற புஷ்பத்தை புஷ்பத்தை போல் இருப்பான். அவன் பருவ காலத்துக்கு முன்பாகவே பழுத்ததும் காண்கிறவன் பார்த்து கொண்டே இருக்கும்போதே விழுகிற முதல் கனியை போல் இருப்பான். அவர் ஃபர்ஸ்ட் பையன், அவர் ரோட்ல ஆக்சிடென்ட்டு, கார் அடிச்சு ஸ்பாட் டெத் ஆயிட்டாரு. அதனால என் சின்னவன் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டு, நான் இந்த வருஷம் என்னை விட்டுடுங்கம்மா, நான் அடுத்த வருஷம் படிக்கிறேன் அப்படின்னா. சரி, அவன் அப்படியே ஹாஸ்டல் விட்டுட்டு வந்து எதனா பண்ணிக்குவானேன்னு சொல்லிட்டு அங்கே ஹாஸ்டலில் இருக்கவங்க கிட்ட சொல்லிட்டு வார்டன் கிட்ட என் பையனை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு, வீட்டுக்கு கூப்பிட்டு வரல, நேராக சர்ச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டேன். இதுக்கு நடுவில் கர்த்தர் எனக்கு ஆலயத்தை, எனக்காக ஆலயத்தை கட்டுன்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆலயத்தை கட்டணும். கட்டி இப்போ அது இருபத்தஞ்சு ஃபஸ்ட்டு டென் இயர்ஸ் முடிச்சு ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். இப்போ கர்த்தர் நடத்தி தான் அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு என் பையனை என்ன பண்ணேன், நான் போய் சர்ச்சில் போயிட்டு ஒப்பு கொடுத்து நான் அவனுக்கு எதுவுமே ஆலோசனை சொல்லலை. ஆலோசனை கர்த்தர் யாரு? கர்த்தர். அவரிடத்துல சொல்லி, அப்பா நீர் தான் இவனோட இருதயத்தை மாற்றணும். நான் அட்வைஸ் பண்ணி மாற போறானா? யார் அட்வைஸ் பண்ணாலும் கிடையாதுங்க. இன்னைக்கு நிமான்ஸ் இருக்கலாம், எங்க இருக்கலாம், போய் கவுன்சிலிங் காசு கட்டிட்டு எல்லாம் பண்ணலாம். என் தம்பிக்கு இங்க கூட்டின்னு வந்தாங்க, நிமான்ஸ் கூட்டின்னு வந்தாங்க அவனுக்கு. ஆனா இன்னமும் மாறல. அப்ப காசும் பிரயாசங்கள்லாம் போகுது. ஆனா கர்த்தர் ஆலோசனை நிலை நிற்கும்.
ஆமென்.
அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் பேரு ஆலோசனை கர்த்தர். அவர் ஆலோசனை கொடுத்தாரு. என் பையன் பத்து நாள் லீவ் சொல்லி கூட்டின்னு வந்தேன். அவன் ஆறாவது நாளே என்ன பண்ணான், நான் மறுபடியும் போயிட்டு படிக்கிறவங்கமான இப்போ படிச்சான். கர்த்தர் பெரிய காரியம். இன்னைக்கு அவனும் ஐடி ஃபீல்டில் பிஎஸ்சி சைக்காலஜி எம்எஸ்டபிள்யூ முடிச்சுட்டு நல்லா ஒர்க் பண்றான். இன்னைக்கு எங்க பகுதியில் அந்த சர்ச்சுக்கு மேல கல் எடுத்து அடிச்சாங்க. போலீஸ்காரி அவளை என்ன பண்ற பாருன்னு சொல்லிட்டு எல்லாம் என் மேல பெட்டிஷன் போட்டு சாலை மறியல் உட்காரெல்லாம் சொன்னாங்க. முடிச்சிட்டேன் பாஸ்டர், சரிங்களா?
ஆமாம்மா.
நானெல்லாம் என் பேர் இப்போ மைக் ரூபின் ஆயிடுச்சு. எவ்வளோ என்ன கர்த்தர் நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டாரு சர்ச்சில் பேசி பேசி. நான் பேசினா டைம் போகிறது தெரியாத தான் டைம் போக சொல்ல சொல்லிட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்னவன் பிஎஸ்சி சைக்காலஜி எம்எஸ்டபிள்யூ முடிச்சுட்டு மெடிக்கல் லைனில் ஐடியில் இருக்கிறோம். கர்த்தர் பிள்ளைகள் என்ன பண்ணுறாரு, வளர்த்துட்டு இருக்கிறாரு. அவங்க சம்பளம் வந்தோன்னே தசம பாகத்தை என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக அனுப்புறது. கர்த்தருக்குள்ள அவங்க இருக்கணும். நம்ம எதை கேட்குறோமோ சாப்பிட்டியா இல்லையான்னு இல்லை, சர்ச்சுக்கு போனியா, பைபிள் படிச்சிங்களா, கர்த்தருக்குள்ள நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு இன்னைக்கு பெரியவங்களெல்லாம் படிச்சுட்டு அவங்க சொன்ன பிறகுதான் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மருமகள் எப்படி வேணும்னு சொல்லிட்டு கேட்டு இன்னைக்கு வாழ்க்கை என்ன பண்ணியிருக்காங்க. நான் தான் அந்த தப்பு பண்ணிட்டேன், என் பிள்ளைங்க என்ன பண்ணக்கூடாது. அப்ப தேவன் நமக்காக மரித்தவர். இன்னைக்கு இந்த வேலையில அநேகருக்கு முன்பாக எங்க மாவட்டத்துல நிறைய படிச்ச பட்டதாரிகள் டபுள் டபுள் டிகிரி எல்லாம் எங்க போலீஸ்ல இருக்காங்க. டென்த்து ஃபெயிலு, ஒரு முட்டாளான எண்ணெய். தேவன் என்ன பண்ணாரு, அன்னைக்கு அந்த வார்த்தைகள்லாம் படிக்கும்போது இதெல்லாம் வாழ்க்கையில நடக்குமா நடக்குமா நடக்குமான்னு படிச்சேன். ஒரு காலத்துல விசுவாசிக்க வச்சார், நடக்கும் அப்படின்னு விசுவாசிக்க வச்சாரு. இன்னைக்கு நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்பதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு அதுல நான் வேண்டாம், அந்த திருப்பத்தூர் பட்டணமே வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனைக்கு நான் ஆஸ்திரேலியா போயில. என் தங்கச்சி, கடைசி தங்கச்சி, எங்க சித்தப்பா விஷயம் சொன்னல, முண்டச்சி வளர்க்குற பசங்க, நான் இந்த வேலை. என் தங்கச்சி சென்ட் ஜான்ஸ் இங்கே ஒசூர்ல டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறா. அவள் ஒசூர்ல செட்டில்டு. தம்பி ஹெச்ஆர். கடைசி தங்கச்சி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில், அவள் தான் அப்பா சாகும்போது ரெண்டாவது படிச்சுட்டு இருந்தா. ஆஸ்திரேலியாவில் இன்னைக்கு டாப் மோஸ்ட் லீடராக இருக்கிறா. அவள் கவர்மெண்ட் ஜாப்ல மேனேஜராக இருக்கிறா. அவளுக்கு கீழே ஆஸ்திரேலியன்ஸ் ஒரு இரநூறு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மா இங்கேருந்து டவுன் பஸ்ஸுக்கு போகிற போல ஆஸ்திரேலியா போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு சொன்ன சித்தப்பா என்ன என்றா தெரியுமா, ஏன்னா கர்த்தர் பழி வாங்குகிற தேவன்.
விதவைகளுக்காக விதவைகளை யாராவது எதனா ஒண்ணு பண்ணிட்டா விசாரிக்கிற தேவன். ஒரு மன நொந்தவர்களை கைவிடப்பட்டவர்களுக்கு அவரு ரொம்ப தேவனா இருக்கிறாரு. எங்க அம்மா எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து இன்னைக்கு எங்க அம்மாவும் ரட்சிக்கப்பட்டு அவங்க ஞானஸ்நானம் எடுத்துட்டாச்சு. என் தங்கச்சியும் ரட்சிக்கப்பட்டு ஆஸ்திரேலியா ஞானஸ்நானம் எடுத்து அவளும் நல்லா இருக்கா. இன்னைக்கு குடும்பமா கர்த்தருக்குள்ள இருக்கிறோம். ஆனா அந்த சித்தப்பா ரெண்டு பசங்களையும் சரியா வளர்க்கல, பல கோடி சொத்துக்கு அதிபதி. ஆனா அவர் ரெண்டு ரெண்டு கல்யாணம் பிள்ளைங்களுக்கு பண்ணார், ரெண்டு கல்யாணம் இதுவாகல. அந்த ஒரு பையன் எங்க கிணத்துலயே போயிட்டு அவன் ஃப்ரெண்டோட போயிட்டு கிணத்துல இறங்கி கஞ்சா இதுல இறந்துட்டாங்க, பணமா தான் மிதந்தாங்க. அந்த பாடியை கூட அவரால் வாங்க முடியல. இங்க இருந்து திருப்பத்தூர்ல இருந்து நீ வாடாம்மா, இங்க ஒரு பிரச்சனை இருக்கு. நான் போன உடனே கர்த்தர் அங்க என்ன பண்ணாரு, சூழ்நிலையை இது பண்ணி அரை மணி நேரத்துல பாடி வாங்க வச்சு எங்க அண்ணன் பொண்ணு இன்னைக்கு இன்ஸ்பெக்டர். இன்னைக்கு யாரு இந்த மகிமை யாருக்குங்க?
கர்த்தர்.
அவருக்கு மட்டும்தாங்க. நம்மளை யாரு அசிங்கப்பட்டாலும் சரி, சொந்தக்காரங்களா இருக்கட்டும், சுற்றில இருக்கட்டும், யாரு நம்ம மீது கல் எடுத்து அடிச்சாங்க சபை மீது, கர்த்தர் சொன்னாரு பாதாளத்தின் வாசல் சபையை மேற்கொள்ள மாட்டாதுன்னாரு. அவ்வளவுதான் நம்பிக்கை. ஊழியக்காரங்க எத்தனையோ விதத்துல பணத்துக்காக வந்து ஊழியக்காரங்களாம் போனாங்க. அப்ப கேட்டேன், ஏன்பா இப்படி இருக்கிறாங்க, உங்க ஊழிய நான் ஏன் கடங்கணும், அழைத்தவர் நீங்க நடத்தி செல்வீங்க.
ஆமென்.
அதுக்கப்புறம் தான் கர்த்தர் எனக்கு அருமையான, எனக்கு எப்படி சொல்றது, ஆவிக்குரிய தகப்பன் தாயின்னு தான் சொல்லுவேன் அவங்கள. சிம்சன் பாஸ்டரும் அம்மா சிஸ்டரும் எனக்கு அப்போத்துல இருந்தே சபையெல்லாம் இல்லாத போதே நான் ச வார்த்தைக்காக அலைஞ்ச போது இவங்க மூலியமா தான் எனக்கு வார்த்தைகள் கிடைச்சது நிறைய இடத்துல. இப்ப இவங்க தான் எங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, திருவிருந்து ஆராதனை நடத்தி கொடுக்குறாங்க, கிறிஸ்துமஸ் எல்லாம் ஆராதனை நடத்துறாங்க. மற்ற நாள்ல கர்த்தர் என்னை ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை ஒரு நாள் எங்க டிஎஸ்பி முதற்கொண்டு எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த பொண்ணு மற்ற நாள் எல்லாம் ஃபுல்லா வேலை செய்யுது, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சர்ச்சுக்கு போய் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க பண்ணிடுவாங்க. சர்ச்சுக்கு என்னை தவறாம அனுப்பிடுவாங்க. நீ மூலஸ்தானத்துல திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் வரப்போகுது இல்லைங்களா, டியூட்டி போடுவாங்க. மூலஸ்தானத்துல டியூட்டி எல்லாருக்கும் இழுத்து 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 டியூட்டி பார்ப்பேன். கரெக்டா நாலு மணில இருந்து பரணி தீபத்துல இருந்து டியூட்டி பார்த்துன்னு இருப்பேன். கரெக்டா ஒன்பதரை மணி ஆகுதான்னு பார்ப்பேன். எப்ப எனக்கு திருவண்ணாமலை டியூட்டி போட்டாலும் ஞாயிற்றுக்கிழமை நடுவில் வருதான்னு பார்த்துட்டு வண்டியில ஃபுல்லா பெட்ரோலை போட்டு நான் கிளம்பிடுவேன். எடுத்துன்னு கிளம்பிடுவேன். ரெண்டு மணி நேரம் டிராவல் போயிட்டு ஒன்பதரை மணி வரல பார்ப்பேன் டியூட்டி. ஒன்பதரை மணிக்கு மேலே என் கால் அங்கே நிற்காது. அப்பயும் அதிகாரிக்கு பார்க்கறதுக்கு முன்னே அப்படியே தான் டியூட்டி பார்த்துட்டு இருப்பேன். ஒன்பது மணிக்கு போயிட்டு டிஎஸ்பி கிட்ட அங்கே யார் ஆஃபீஸர் அவங்க கூட சார் நான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடுறேங்க ஐயா. போயிட்டு வாங்கம்மா. என்னம்மா இங்கே டியூட்டின்னு ஒரு வாய் ஏற தாக்கா. ஏன்னா வேலையில ஜாக்கிரதையா இருந்தோம்னா, நம்ம உண்மையா இருந்தோம்னா அங்கேயே அதிகாரி கண்ணில் என்ன பண்ணுவாரு, தயவு கொடுப்பாரு.
ஆமென்.
வேலையை நம்ம ஜாக்கிரதையா இல்லாம போய் சொன்னா நீ ஃபர்ஸ்ட் இந்த வேலையை ஒழுங்கா பாரு, அப்புறம் அங்க போ அப்படின்னுவாங்க. தேவ நாம தூஷிக்கப்படாதபடி நம்ம பாதுகாப்பாரு.
ஆமென்.
அங்க வேலையை நம்ம கரெக்டா உண்மையா இருந்தோம்னா கர்த்தர் எங்கேயும் எவரையும் மேன்மைப்படுத்த தேவனால் கூடும்.
ஆமென்.
என்னை மேன்மைப்படுத்தின தேவன் உங்களையும் என்ன பண்ணுவாரு? மேன்மைப்படுத்துவார். கர்த்தர்.
அல்லேலூயா. அருமையான சாட்சி சொன்னாங்க அம்மாவுக்காகவும் அருமையான அம்மாவை வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்ம.